Hi friends, welcome to Ambika Samayal. இன்றைக்கி வந்து சொரக்காய் போட்டு பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து குக்கரில் தான் ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு குக்கரில் இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட ஒரு 10 சின்ன வெங்காயம், 4-5 பல் பூண்டு, ஒரு சின்ன தக்காளி பொடியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சொரக்காவை வந்து ஒரு கால்வாசி அளவுக்கு எடுத்துகிட்டு அதை பொடியை கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்தது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு லாஸ்ட்டாக உப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு மூடி வச்சிடலாம். நான் வந்து 2 விசில் விட்டுருந்தேன். பருப்பு வந்து குழஞ்சி போகாமல் கரெக்டாக வெந்து வந்துருந்துச்சு. இப்போ வந்து இதை தாளித்து விட்டுறலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், மிளகு இதெல்லாமே அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் வரமிளகா 1, பச்சை மிளகா 1, கொஞ்சமாக கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சாம்பாரை வந்து இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக மல்லித்தழை இருந்தால் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, பாசிப்பருப்பு போட்ட சொரக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.